சீனாவில் பிரதமர் மோடியுடன் தனியாக காரில் வைத்து அதை பற்றி பேசினேன். சீக்கிரட்டை உடைத்த புட்டின். ரஷ்யா சீனாவை எதிர்கொள்ள ராணுவத்தை தயார் செய்யுங்கள். பென்டகனுக்கு ட்ரம்ப் உத்தரவு. இன்ஸ்டாகிராம், யூடியூப் உட்பட இருபத்தி ஆறு செயலிகளுக்கு நேபாள அரசு அதிரடி தடை. வரி விதிப்புக்கு அதிகாரம் இல்லை. நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து ட்ரம்ப் சுப்ரீம் கோர்ட்டில் முறையீடு. போலி விண்வெளி வீரருடன் காதலில் விழுந்த மூதாட்டி பல இலட்சம் மாயம். போர்த்துகல்லில் கேபிள் ரயில் தடம் புரண்டதில் பதினைந்து பேர் உயிரிழப்பு. பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் உட்பட இருபத்தி ஆறு சமூக ஊடக செயலிகளுக்கு நேபாள அரசு அதிரடியாக தடை விதித்துள்ளது. நேபாளத்தின் தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு பதிவு செய்யப்படாத சமூக வலைதள நிறுவனங்கள் அனைத்தும் ஏழு நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும் என கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அரசு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி ஆகஸ்ட் இருபத்தி எட்டு முதல் சமூக ஊடக நிறுவனங்கள் பதிவு செய்ய ஏழு நாட்கள் அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை இரவு காலக்கெடு முடிவடைந்த போதும் மெட்டா, இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் உள்ளிட்ட முக்கிய தளங்கள் எதுவும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கவில்லை. பதிவு செய்யப்படாத தளங்களுக்கு தடை விதிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தடையை வியாழக்கிழமை நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் என்றும் அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கிடையில் டெலிகிராம் உள்ளிட்ட சில நிறுவனங்கள் பதிவு செய்ய விண்ணப்பித்துள்ள விண்ணப்பித்துள்ளது என்று அது குறித்து பரிசீலித்து வருவதாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நேபாள அரசாங்கத்தின் முடிவுக்கு பேஸ்புக் மற்றும் பிற சமூக ஊடக நிறுவனங்கள் இன்னும் பதிலளிக்கவில்லை. ஜப்பானைச் சேர்ந்த எண்பது வயது மூதாட்டி விண்வெளி வீரர் என கூறியவரிடம் ஆறு லட்சம் பணத்தை இழந்துள்ளார். ஹொக்கைடோ மாகாணத்தைச் சேர்ந்த எண்பது வயது பெண்ணுடன் மர்ம நபர் ஒருவர் கடந்த ஜூலை மாதம் சமூக ஊடகம் மூலம் தொடர்பு கொண்டு நட்பாகியுள்ளார். தொடர்ந்து அந்த பெண்ணுடன் பேசி வந்த நபர் தான் ஒரு விண்வெளி வீரர் என்று கூறி காதல் வலையில் சிக்க வைத்துள்ளார். பின்னர் தான் தாக்குதலுக்குள்ளாகி விண்வெளியில் விண்கலத்துடன் சிக்கிக் கொண்டதாகவும் ஆக்சிஜன் வாங்குவதற்கு உடனடியாக பணம் தேவை என்றும் அந்த பெண்ணிடம் கேட்டுள்ளார். மர்ம நபரின் கதையை நம்பி பெண் தான் சேர்த்து வைத்திருந்த பத்து லட்சம் பணத்தை அவர் கூறிய கணக்கிற்கு அனுப்பியுள்ளார். அதன் பிறகு மர்ம நபர் அந்த பெண்ணை தொடர்பு கொள்ளாத நிலையில் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தவர் குடும்பத்தினரிடம் நடந்ததை கூறியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் கூறுகையில், தனிமையில் இருக்கும் வயதான பெண்கள் அல்லது ஆண்களை குறிவைத்து அவர்களை காதல் வலையில் சிக்க வைக்கும் கும்பல் சில நாட்களில் அவர்களிடமிருந்து பணத்தை மோசடி செய்கின்றனர். இதுபோன்ற மோசடிகளில் சிக்காமல் விழிப்புடன் இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் வயதானவர்களை காதலிப்பது போல் நடித்து சுமார் ஆயிரம் கோடி டாலர்கள் மோசடி செய்திருப்பதாக அமெரிக்க வர்த்தக ஆணையகம் தெரிவித்துள்ளது. போர்த்துகலில் கேபிள் ரயில் தடம் புரண்டதில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். போர்த்துகல் தலைநகர் லிஸ்பனில் நூற்று நாற்பது ஆண்டுகள் பழமையான குளோரியா நிக்லர் கேபிள் ரயில் தடம் புரண்டதில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பதினெட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
விபத்து தொடர்பாக போர்த்துகலில் இன்றைய தினம் தேசிய துக்க தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. அண்மையில் சீனாவில் நடந்த சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். அப்போது அங்கு வருகை தந்திருந்த ரஷ்ய அதிபர் புட்டினுடன் தனியாக காரில் சென்றபடி மோடி பேசிக்கொண்ட புகைப்படங்கள் வைரலானது. இரு தலைவர்களும் சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் தனிப்பட்ட முறையில் பேசியதாகவும் அப்போது ரஷ்ய அதிபர் மாளிகை வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த நிலையில் சீன பயணத்தை முடித்த பின்னர் புட்டின் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் இதுகுறித்து விளக்கம் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் சீன பயணத்தை முடித்த பின்னர் புட்டின் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் இதுகுறித்து விளக்கம் கொடுத்தார். காரில் மோடியுடனான உரையாடல் குறித்து ஒரு நிருபர் கேட்டபோது அதில் மறைக்க எதுவும் இல்லை, அலாஸ்காவில் டொனால்டு டிரம்புடன் நான் நடத்திய விவாதங்கள் குறித்து பிரதமர் மோடியிடம் விளக்கினேன் என்று புட்டின் கூறியுள்ளார். இரண்டாம் உலகப் போர் முடிவடைந்த எண்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் சீனாவின் பெய்ஜிங்கில் நேற்று பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பு நடத்தப்பட்டிருந்தது. இந்த அணிவகுப்பை சீன ஷி ஜின்பிங்குடன் ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் ஆகியோர் பார்வையிட்டனர். அமெரிக்காவிற்கு எதிராக சீனா, ரஷ்யா மற்றும் வடகொரியா இணைந்து சதி செய்வதாக அதிபர் ட்ரம்ப் நேரடியாக குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் ரஷ்யா சீனாவை எதிர்கொள்ள ராணுவ தயார் நிலையை கணிசமாக அதிகரிக்க அமெரிக்க பாதுகாப்பு துறைக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சீனா, ரஷ்யா, வடகொரியா மூன்று நாடுகளுக்கும் இடையிலான பிணைப்பு அமெரிக்காவிற்கு எதிராக வலுவடைந்து வருவதாக அறிகுறி என்று வாஷிங்டன் நம்புகின்றது. டிரம்பின் உத்தரவுகளை பென்டகன் தலைவர் பீட் ஹெக்ஸெத் உறுதிப்படுத்தியுள்ளார். இதுகுறித்து பாக்ஸ் நியூஸிடம் போட்டியளித்த ஹெக்ஸெத் இந்த நடவடிக்கைகள் போரை நாடுவதற்காக அல்ல, மாறாக வீரர்களின் மன உறுதியை புதுப்பிக்க மட்டுமே என குறிப்பிட்டுள்ளார். துரதிருஷ்டவசமாக முந்தைய நிர்வாகத்தின் பலவீனமான கொள்கைகள் காரணமாக ரஷ்யாவும் சீனாவும் நெருக்கமாகிவிட்டன. இது அமெரிக்க தலைமை இல்லாததற்கான சான்றாகும். அதனால் தான் ஜனாதிபதி ட்ரம்ப் ராணுவத்தை மீண்டும் கட்டியெழுப்பவும் தடுப்பு திறனை மறுசீரமைக்க தயாராக இருக்கவும் உத்தரவிட்டுள்ளார். நாங்கள் மோதலை விரும்பவில்லை. சீனா, ரஷ்யா மற்றும் பிற நாடுகளுக்கு நாங்கள் போரை தவிர்க்க தயாராக இருக்கின்றோம் என்பதை கூறி தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி நேற்று மாலை ஐரோப்பிய யூனியன் தலைவர் அன்டோனியோ கோஸ்டா மற்றும் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வாண்டர் லேயன் ஆகியோருடன் தொலைபேசியில் உரையாடினார். இதன்போது இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை விரைவில் இறுதி செய்வது குறித்து விவாதிக்கப்பட்டது. பேச்சுவார்த்தையில் பரஸ்பர வர்த்தகம், தொழில்நுட்பம், பாதுகாப்பு துறைகளில் இருதரப்பு உறவுகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை இருதரப்பு தலைவர்களும் வரவேற்றனர். இது தவிர உக்ரைனில் நீண்ட காலமாக நிலவும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இரு தரப்பினரின் முயற்சிகளை குறித்தும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. மோதலுக்கு அமைதியான தீர்வு கண்டு ஸ்திரத்தன்மையை மீட்டெடுக்க இந்தியாவின் ஆதரவை பிரதமர் மோடி மீண்டும் வெளிப்படுத்தினார். மேலும் அடுத்த இந்திய ஐரோப்பிய ஒன்றிய உச்சி மாநாட்டிற்காக இந்தியாவிற்கு வருகை தருமாறும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களை பிரதமர் மோடி அழைத்தார். ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி நள்ளிரவு ஆறு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் குனார், நாங்கர்ஹார் ஆகிய மாகாணங்களில் சுமார் ஆறாயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டு வீடுகள் முழுவதுமாக இடிந்து விழுந்தன. இடிபாடுகளுக்குள் சிக்கிய மக்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் நிலநடுக்கத்தில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருநூற்று ஐந்தாக உயர்ந்துள்ளது. மேலும் மூவாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு பேர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் சமமற்ற நிலப்பரப்புகளினால் நிலநடுக்கம் பாதித்த சில கிராமங்களை மீட்பு பணி சென்றடைவது கடினமாக உள்ளது என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க அதிபராக கடந்த ஜனவரி மாதம் பொறுப்பேற்றுக் கொண்டு டொனால்டு ட்ரம்ப் பொருளாதார ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். இதன் ஒரு பகுதியாக உள்ள நாடுகளுக்கும் பரஸ்பர வரி விதிக்கும் அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டார். இதன்படி இந்தியாவிற்கு இருபத்தைந்து சதவீத வரியை ட்ரம்ப் விதித்தார். மேலும் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி வரும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரியை ட்ரம்ப் அறிவித்தார். இதன்படி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு மொத்தமாக ஐம்பது சதவீத வரி விதிக்கப்பட்டது. இந்த வரி விதிப்பு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் அமுலுக்கு வந்தது. அமெரிக்காவின் வரி விதிப்பால் இந்தியா ஏற்றுமதியாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை சரிகட்ட மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இதற்கிடையே வரி விதிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த அமெரிக்க நீதிமன்றம் அதிபர் ட்ரம்ப் விதித்த வரிகள் சட்டவிரோதமானவை, இத்தகைய வரிகளை விதிக்க ட்ரம்பிற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று தீர்ப்பளித்தது. இந்த நிலையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சுப்ரீம் கோர்ட்டில் மேன்முறையீடு செய்துள்ளார். அதில் உக்ரைன் போரால் ஏற்பட்டுள்ள தேசிய அவசர நிலையை சமாளிக்கவே ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் இந்தியாவிற்கு எதிராக வரிகளை விதித்தோம் என தெரிவித்துள்ளார். லண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாரின் திருவுருவப் படத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டையொட்டி பெரியாரின் படத்தை திறந்து வைத்து மு க ஸ்டாலின் சிறப்புரையாற்றினார். பெரியார் உலகமயமாகிவிட்டார் என்பதற்கு உதாரணம் தான் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம். பெரியார் படம் திறக்கப்பட்டுள்ளது. பல நூற்றாண்டு காலமாக உலகின் தலைசிறந்த அறிவாளிகளை உருவாக்கியுள்ளார். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் உலகம் முழுவதும் பெரியார் தேவைப்படுகின்றார் என்பதை அடையாளம் தான் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகில் அவரது உருவப்படம் திறக்கப்பட்டுள்ளது. பெரியாரின் பேரன் என்று கம்பீரத்துடன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் அவரது உருவப்படத்தை திறந்து வைத்தேன். பகுத்தறிவு பகலவன் பெரியாரின் திருவுருவப்படத்தை ஆக்ஸ்போர்டு பல்கலையில் திறந்து வைத்தது என் வாழ்நாள் பெருமை. சமூகத்திற்கான வாழ்வியல் தத்துவத்தை உலகிற்கு எடுத்துரைத்தவர் அவர். ஒரு இனத்திற்கே சுயமரியாதை உணர்வை ஊட்டியவர் பெரியார். பகுத்தறிவு, சமத்துவம், பெண்கள் முன்னேற்றத்திற்கு அயராது பாடுபட்டவர் பெரியார். தந்தை பெரியாருக்கு மிகவும் பிடித்தமான செயல் சுயமரியாதை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.